பொழிச்சலூர் ஊராட்சி பரங்கிமலை வடக்கு ஒன்றியம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பொழிச்சலூர் பகுதியில் குப்பைகளை சரிவர பராமரிக்காத காரணத்தினால் குப்பைகள் ஆங்காங்கே தெருவோரம் சிதறி கிடக்கின்றன. இதனால் ஆங்காங்கே இருக்கும் குப்பைகள் தீப்பற்றி அபாய நிலைக்கு ஏற்படுத்தி உள்ளது. பொழிச்சலூர் பகுதி முழுவதும் குப்பை எரித்து புகை மண்டலமாக மாறி வருகிறது. சுகாதாரமற்ற இந்த நிலை ஏற்படுகிறது. இதனால் பொழிச்சலூர் பகுதியில் இருக்கும் பொதுமக்களுக்கு மிகுந்த பாதிப்பு ஏற்படுகிறது.
மூணு நிமிஷம் இருக்குது, நீ நடுவில் வந்துட்ட.
கடந்த மாதம் இருபத்தி ஆறு மார்ச் அன்று இரவு சுமார் பதினொன்றரை மணி அளவில் இதே பகுதியில் மின்கசிவு ஏற்பட்டு அந்த இடம் தீப்பற்றி எரிந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தோழர்கள் தோழிகள் இதை கண்டறிந்து உடனடியாக அந்த தீயை அணைத்தனர். மறுபடியும் அதே பகுதியில் இந்த தீப்பற்றி எரிந்து அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது பொழிச்சலூர் பகுதி.
ஒன்றரை நிமிஷம் தான் இருக்கு.
எரிக்கிறார்கள்.